ஓகே. சரி, ஓகே. இன்னைக்கு எப்பவுமே போல ஹாஃப் அன் ஹவர் தான் நம்மளோட லைவ். கொஞ்சம் சீக்கிரமா வாங்க லைவுக்கு வரவங்கலாம்.
பிடிக்கிற பிடிக்காத.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் யாருமே வரல. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க லைவுக்கு வரவங்க எல்லாமே. சீக்கிரம் வாங்க.
டிவி ஓடுது, அங்க போய் பாரு போ.
3 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் யாருமே வரல. நம்மளுக்கு கொடுத்த நிமிஷம் கொஞ்ச நேரம் தான். லைவுக்கு கொஞ்ச நேரம் தான் நம்ம இருப்போம். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க.
ஒருத்தவங்க இருக்கீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளோட வீடியோ இதுக்கு மேலே தொடர்ந்து வரும். ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நம்ம சேனலை. எதனா கொஸ்டின் கேட்குற மாதிரி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்ன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட ட்ரை பண்ணுறேன். 4 பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணிட்டு பார்க்கலாம் இல்லையா? லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலாம் இல்லையா? 4 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனலை, ரொம்ப நன்றி.
உக்காந்து பாரு.
முடிஞ்ச அளவுக்கு நான் இதுக்கு மேலே வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு டைம் கிடைக்காதனால தான் நம்ம போட முடியல வீடியோ. இதுக்கு மேலே வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டன் இருக்கும், லைக்குன்னு இருக்கும், அதை மட்டும் இது பண்ணிவிடுங்க. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஒருத்தர் பார்த்தா கூட ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனலை, ரொம்ப சந்தோஷம், நன்றி. கொஸ்டின் கேளுங்க, எதனா கொஸ்டின் கேட்டால் தானே உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
உக்காந்து விளையாடுன்னேன்.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வருவீங்கன்னு நம்புகிறேன். 6 நிமிஷம் ஆக போகிறது, ஒரு லைக்குமே இல்லை. லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தா தான் நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்கப்பா. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க.
போயிட்டே இருக்கு டைமு. மொத்தத்துலேயே 5 பேர் தான் வந்திருக்கீங்க. ஸோ சீக்கிரம் வாங்க. 7 நிமிஷம் ஆக போகுது. நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு 30 மினிட்ஸில் லைவ் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கொஞ்ச நேரம் தான் நம்ம லைவ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பட்டன் லைக் பண்ணிடுங்கப்பா. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தது நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணலாம் இல்லையா? நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கப்பா. ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஓகேப்பா, நன்றிப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தவங்களுக்கெல்லாம், ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தவங்கலாம் ஆல்ரெடி இந்த லைவ் பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணியிருப்பீங்க. இல்லை புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், தெரியல நமக்கு. புதுசாக வந்து பார்க்குறவங்க நமக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கப்பா. 9 நிமிஷம் ஆக போகுது. ஸோ லைவுக்கு இன்னும் யாருமே வரலை. ஒருத்தர் மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. மறக்காம லைக் பண்ணிடுங்க.
10 நிமிஷம் ஆக போகுது. இன்னும் பேலன்ஸ் 20 மினிட்ஸ் தான். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க நம்ம லைவுக்கு. அதுக்கப்புறம் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் வந்து லைவுக்கு டைமே போடலையேன்ட்டு சொல்கிறீங்க நிறைய பேர். ஸோ முன்னாடியே நான் டைம் போட்டு தான் நான் லைவுக்கு வந்திருக்கேன். ஸோ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அதனால் ஷெடியூல் எப்போவுமே நான் எப்போவுமே லைவுக்கு வரும்போது ஷெடியூல் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வரேனே. ஆனால் வந்து நீங்கள் அந்த டைம் கொஞ்சம் வராமல் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அடுத்த லைவ்ல தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் நம்ம லைவ் அட்டன் பண்ண பாருங்கள், சரிங்களா? நீங்கள் எதனா கொஸ்டின் கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ண முடியுமே ஃபஸ்ட்டு, சரிங்களா? நீங்கள் கொஸ்டின் கேட்கணும், கேட்டால் தான் நாங்கள் ஆன்சர் பண்ண முடியும். நம்ம லைவ் மீன்ஸ் லைவ்னா என்ன ஃபஸ்ட்டு இப்படி பார்த்து பார்த்து நம்மளால் பார்த்து பேச முடியலனாலும் நீங்கள் கொஸ்டின் கேளுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன் நான், சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணுமோ கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், சரிங்களா? நம்மளுக்கு 11 நிமிஷம் ஆயிடுச்சு.
போகுது சேரு.
11 நிமிஷம் ஆயிடுச்சு லைவுக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் தான், 19 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம லைவ் கண்டினியூஸாக பாருங்கள்.
அப்பா சொன்ன பாத்தியா மொல்லமா போடுன்னு. மொல்ல மொல்ல.
12 நிமிஷம் ஆக போகுது. 12 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் லைவுக்கு யாருமே வரல, பார்க்கலாம்.
13 நிமிஷம் ஆக போகுது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி லைவே போட மாட்டீங்களே, ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு. ஆனால் அவங்கெல்லாம் போட்டால் இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியல போல் நம்ம லைவ் போட்டது. அதனால ஸோ அவங்க வரல போல். 15 நிமிஷம் ஆக போகுது, 14 நிமிஷம் ஆக போகுது. யாருமே வரலன்னா இந்த மாதிரி உட்காந்துட்டே இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? நாளையிலேருந்து லைவ்ல நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஸோ நீங்களும் என்கிட்ட கொஸ்டின் கேட்க மாட்டீங்க, நானும் உங்ககிட்ட வந்து எதுவுமே பேச முடியல. ஸோ என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று வந்து நான் கொண்டு வரலான்னு இருக்கேன். என்னன்னா, ஒரு ஸ்டோரி படிச்சுட்டு அந்த ஸ்டோரியை வந்து உங்களுக்கு சொல்கிறது, சரிங்களா? அந்த ஸ்டோரி சொல்லிட்டு லாஸ்ட்டில் டூ கொஸ்டினோ இல்லை 3 கொஸ்டினோ கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட், ஓகேவா? அந்த மாதிரி நாளைக்கு லைவ்ல இருந்து கண்டிப்பாக இந்த மாதிரி போடலான்னு இருக்கேன். So next time live, sorry, நாளைக்கு போடுவானான்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் லைவ்ல இருந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். 16 நிமிஷம் ஆக போகுது. ஓகே, அப்போ நம்ம இன்னைக்கு தெரியல எவ்வளோ நேரம் போகும்ட்டு.
புடிச்சு இழுக்கிறீங்க.
ஸோ ஓகே, நம்ம பார்க்கலாம்.
முடிக்கிற புடிச்சு புடிச்சு இழுத்துட்டே இருக்கல.
ஒருத்தர் வந்திருக்கீங்க லைவுக்கு, ரொம்ப நன்றி.
நீ இப்போ ரெண்டு வருஷமா அடி வாங்கி போறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா ஓகே, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
நானே உன்னை இறங்குன்னேன். கத்துற கத்துறன்னா தலையிலே போடுவேன் இப்போ.
17 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ எப்படி தெரியல,
காதை போய் தொலைக்கணும்.
ஒருத்தர் பார்த்துட்ருக்கீங்க, ஓகே, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்கலாம் இல்லையா? நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம் இல்லையா? ஒரு லைக் பண்ணிடுங்களேன்.
ஆசைப்படுற
லைவுக்கு வந்துட்டு யாருமே இல்லாத கடையில் யாருக்குப்பா டீ ஆத்துறன்ற கதையில இருக்கு. சரி ஓகே, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நம்ம பண்றது தப்பே இல்லைன்னு எனக்கு தோணுது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது நம்மளோட கடமை தானே. ஸோ நீங்கள் கேட்டது இதுதான், லைவ் ஏன் போடலை? இதுக்கு ஆன்சர் நான் வந்தோடனே சொல்லிட்டேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ரீசன் இதுதான், சரிங்களா? இதுக்கு மேலே நம்ம கண்டினியூ லைவ் போடலாம், சரிங்களா? நீங்கள் வந்து கண்டினியூஸாக நம்ம லைவ் ஷெட்யூலை பார்த்துட்டு நீங்களும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன், சரிங்களா? 19 நிமிஷம் ஆக போகுது. சரி, 19 நிமிஷம் ஆக போகுது. கழுத்து வலிக்குது.
சரி, ஓகே காய்ஸ், உங்களுக்கு எப்படின்னு தெரில. நீங்கள் நாளைக்கு ஷெட்யூலை பார்த்துட்டு வருவீங்கன்ட்டு நம்புகிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் நம்ம இந்த நேரத்தை எனக்காக கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாளை சந்திப்போம். பாய்.